மொழியாம் தமிழுக்கு என் முதல் வணக்கம். பூட்டிய பழைக்குள் கிடந்த தங்கத்தமிழ் கவிஞர்களை கண்டெடுத்து வெளிக்கொணர்ந்து கொண்டாடும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா அமைப்பிற்கும், நிற்காமல் சுழன்று கொண்டிருக்கும் பூமி பந்து போல தமிழை கெட்டியாய் பற்றி கொண்டு ஓயாமல் சுற்றி கொண்டே இருக்கும் ஐயா நீலகண்ட தமிழன் அவர்களுக்கு என் அன்பு வணக்கம். ஐயா சொன்னது போல இந்த அமைப்பின் தலைவராக திருவள்ளுவர் இருக்கிறார், செயலாளராக பாவேந்தன் இருக்கிறார் என்கிற வகையிலே செயலாளரின் பிறந்த நாள் விழா, இந்த அமைப்பு செயலாளரின் பிறந்த நாள் விழாவை இந்த அமைப்பு இங்கே கொண்டாடுகிறது. பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களை கொண்டாடுவதற்கு காரணமாக நாம் எதை எதையெல்லாம் சொல்லலாம்? இப்போ உங்களை கேட்டால் பாரதிதாசனை ஏன் கொண்டாடணும்? எல்லாரும் அந்தந்த தலைப்பில் கவிதை எழுதிட்டீங்க. அவருடைய வரிகளை எடுத்துக்கொண்டு நாம் கவிதை வடித்திருக்கிறோம். நல்ல கவிஞர்கள் எல்லாம் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். நிறைய புதியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த இந்த அமைப்புக்கு நான் புதிது. எனக்கு பழக்கமான ஐயா உமா.